நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
எனது தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். எங்க ஐயா மு க ஸ்டாலின் இப்போ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி போன அதிமுக ஆட்சியில ஒரு பணம் ஏந்தி தெரு தெருவா அப்படியே போராட்டம் நடத்தினாங்க திமுக காரங்களாம். என்னன்னு பார்த்தோம்னா, சாக்கடிப்பது மின்சாரமா அல்லது மின் கட்டணமான்னு ஒரு பெரிய அளவுல போராட்டம் பண்ணாங்க. ஆனா எங்க ஐயா மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து இப்போ 3 வருஷம் ஆகுது. ஒவ்வொரு வருஷமுமே தொடர்ச்சியான மின் கட்டணம் ஒவ்வொரு வருஷமே கூட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு வீட்டுக்கு மின்சாரம் வாங்குறதுக்கே எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா இப்போ அந்த திராவிட ஊட்டிகள் உருட்டுறாங்க. இப்ப 3 முறை தொடர்ச்சியான மின்சார கட்டணத்தை கூட்டிருக்காங்க. ஆனா அந்த திராவிட உடன்பிறப்பு சொல்றாங்க, ஐயா உலகத்திலே எடுத்துக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டிலே மின்சார கட்டணம் ரொம்ப குறைவு, சிங்கப்பூர்ல இதை காட்டி மின்சார கட்டணம் ரொம்ப அதிகமா இருக்கு. அதை பயனிடா, ஏய் சிங்கப்பூர்ல காஸ்ட் ஆஃப் இன்கம் ரொம்ப அதிகம், அந்த மின்சார கட்டணம் அதிகமா இருக்கிற பிரச்சனை இல்லை. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல எல்லா பேருமே பிச்சைக்கார பேரை வாழ வச்சிருக்காங்க. 60 வருஷமா இந்த திமுக அதிமுகவும் மக்கள் மொத்தம் பிச்சைக்கார பேரை வாழ வச்சுட்டு சிங்கப்பூரை காட்டியும் தமிழ்நாட்டு மின்சார கட்டணம் குறைவா. எங்க ஐயா ஸ்டாலின் அப்படியே ஒரு புதுசா ஒரு உருட்டை உருட்டுறாரு. எங்க இப்போ அதிமுக ஆட்சியில கூட ஒரு சட்டம் ஒழுங்கு ஒரு அந்த அளவுக்கு சொன்னா கூட ஒரே பயணமே இருக்கும். ஆனா இப்போ இந்த திமுக ஆட்சி பதவி ஏற்றதுல இருந்து இந்த கூலிப்படைகளுக்கு அப்படியே குளிர்விட்டு போச்சு. ஐயா எங்க பார்த்தாலும் கூலிப்படைகளோட கொலை, எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் துன்புறுத்தல், எந்த பக்கம் இருந்தாலும் சரி அப்படியே முழுக்க முழுக்க இந்த சமுதாய கூட்டம் அப்படியே நிறைஞ்சிருக்கு. ஆனா எங்க ஐயா மு க ஸ்டாலின் சொல்றாரு, நான் 3 வருஷத்துல அப்படியே முத்தான ஆட்சியை மக்கள் கொடுத்துட்டேன், என்னோட ஆட்சியில மக்கள் எல்லாம் அப்படியே சந்தோஷமா வாழ்றாங்க, எந்த குறையுமே இல்லை, எந்த பொம்பளையுமே குறைய சொல்ல முடியாத ஆட்சி இந்த மண்ணாங்கட்டி ஆட்சியில, இந்த குறைய சொல்ல முடியாத ஆட்சியில ஐயா திருமண பக்கம்லாம் குறையா. கடந்த ஒரு 2 மாசம் 3 மாசத்துல எத்தனை கொலை யாரோ ஒரு ஆள் சொல்லுங்க, காலையில ஒரு ஆள் எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியில போயிட்டு ஐயா திரும்ப உயிரோட வீட்டுக்கு வந்தாயா உயிர் இல்லைன்னு அந்த அளவுக்கு ஆட்சி சீரிட்டு போய் கிடக்குது. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி நாகர்கோயில காங்கிரஸ் கமிட்டியோட மாவட்ட தலைவரை ஐயா துள்ள துடிக்க கொண்டு அப்படியே கொண்டு குடிச்சிருக்கான். ஆனா இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த திராவிட மாற்ற அரசாங்கத்துக்கு ஒரு துப்பு இல்ல. ஐயா இது ஒரு இது இல்லையா, ஒரு வேங்கை வயல்ல அந்த தொட்டியில மழை கலந்து 2 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆக போகுது. ஆனா இன்ன வரைக்கும் ஏய் எவன் மழை தொட்டில அது தங்கி தொட்டில மழை கலந்து எவன் கண்டுபிடிக்கிறாங்கன்னா நாங்க ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியோட லட்சம். அப்புறம் இங்க நம்ம எடப்பாடியில அதிமுகவோட பிரமுகர் ஓட ஓட நடு ரோட்ல பட்ட பால வெட்டி கொண்டிருக்கான். இதை கேட்கறதுக்கு, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு வெக்கம் இல்ல, ஒரு துணி இல்ல. ஏன்னா செய்யாதவரை இந்த கொலை கொள்ளை வழிபறி எது செஞ்சாலும் இங்க இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலர் தெரியாம நடந்துருமா, இல்ல இங்க இருக்கக்கூடிய திமுக ஒன்றிய செயலர் தெரியாம நடந்துருமா, இல்ல இங்க இருக்கக்கூடிய திமுக பிரமுகர் தெரியாம நடந்துருமா? இந்த எல்லாமே ஏவர்களை முன்னே ஏவுறாங்க. தொடர்ச்சியான கொலை. அதுக்கப்புறம் இப்போ இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி Naam Tamilar Katchi நிர்வாகிய மதுரையில ஓட விட்டு துள்ள துடிக்க கொண்டிருக்கான். ஐயா, அது ஒரு கோலத்தின் சொல்ல இரண்டாவதுயா, அந்த கோலத்தின் இடம் ஒரு பிரைமரி. ஐயா, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு மினிஸ்டர், சிட்டி அமைச்சர், அந்த அமைச்சர் வீட்டுக்கு பக்கத்துல ஓட ஓட வெட்டி கொண்டிருக்கான். அந்த அமைச்சர் வீட்டுக்கு பக்கத்துல எத்தனை செக்யூரிட்டி போர்ஸ் இருக்கும், எத்தனை காவல்துறை இருக்கும், எத்தனை உளவுத்துறை அமைப்பு இருக்கும். இத்தனையும் தாண்டி ஒரு மனுஷனை ஒரு அரசியல் கட்சி புறமுறை ஒரு கூலிப்படை கும்பலை விரட்டி விரட்டி கொள்ளுனா தமிழ்நாட்டுல சாதாரண ஒரு மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? ஒரு அரசியல் கட்சி பிரமுகருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? இப்போ 10 நாளைக்கு முன்னாடி இந்த தேசிய கட்சியோட தலைவர் ஆம்ஸ்ட்ராங்க ஐயா ஒரு வருஷம் பிளான் போட்டிருக்காங்க ஆம்ஸ்ட்ராங்க கொல்றதுக்கு. ஆனா இந்த உலகத்துல இந்த பிள்ளைக்கு சவுக்கு சங்கரை எங்கேயோ ஒளிஞ்சிருக்காங்க. அவங்க போய் அப்படியே நம்ம குரலை கண்டுபிடிச்சு அப்படியே செல்போன் அப்படியே ரேஸ் அவுட் பண்ணி அப்படியே கொத்த அப்படியே கட்டிக்கிட்டு வந்தோம்னு சொல்ற இந்த திராவிட மாடல் அரசு இந்த ஆம்ஸ்ட்ராங்க கொல்றதுக்கு ஒரு வருஷமா திட்டம் போட்டுருக்கீங்க இந்த தமிழ்நாட்டுல. இது இந்த உலகத்துறை தெரியாம இருந்திருமா? இல்ல எங்க ஐயா மு க ஸ்டாலின் கிட்ட காவல்துறை சொல்லாம இருந்திருப்பாங்க? ஆனா எல்லாம் தெரிஞ்சும் இந்த கொலையும் கொள்ளையும் தொடர்ச்சி அந்த தமிழ்நாட்டுல நடந்துகிட்டே இருக்குது. அப்போ நான் இருந்தாலும் எங்க ஐயா மு க ஸ்டாலின் சொல்றாரு, எந்த கொம்பால குறை சொல்ல முடியாத ஆட்சி என்னோட ஆட்சியில மக்கள் எல்லாம் அப்படியே நிம்மதியா வாழ்றாங்க. முத்தான ஆட்சியை கொடுத்துட்டேன் 3 வருஷத்துல, ஈழ ஆட்சி 2 ஆண்டுல கொடுத்துட்டேன் அப்படியே தெருவுக்கு சொல்ற. இப்ப எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஐயா சாமி உன் ஆட்சி எப்ப இந்த தனியில் தோற்று தலை முழுவதும் உங்களுக்கு நிதர்சனமான உண்மை. எங்க எங்க வந்தாலும் சொல்ல இந்த இது என்ன தெரியல. இந்த கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த கேரளத்துல ஆட்சி நாட்டாமைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த கூட்டுலதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி நமக்கு நடந்துட்டு இருக்கு. எவனோ ஒருத்தர் வர்றேன் வந்து ஒரு 500 ரூபாய் கொடுக்குறேன், ஏதோ ஒரு திருட்டு பையன் கொடுத்தாங்க. இந்த கேரள மக்கள் திரும்ப திரும்ப இந்த திமுகவுக்கும் அண்ணா திமுக ஓட்ட போட்டுட்டு இன்னைக்கு மக்களை தூக்கி நடு ரோட்ல நின்று இந்த அளவுக்கு போராடுற நிலைமை தூண்ட வச்சிருக்காங்கன்னா இது மக்கள் மிகப்பெரிய ஒரு மழையாகவே இருக்கும். இதெல்லாம் நினைக்கும் போது எல்லாம் அவ்வளவு ஒரு ஆக்ரோஷமா வருது. இதெல்லாம் என்ன பண்றது, எல்லாம் கடந்து போகணும். இதெல்லாம் போக ஐயா அந்த கள்ளச்சாராயம் சொன்னாலே நான் ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல போயிருந்தோம். ஐயா ஒரு 100 வீட்டுல நம்ம பிரச்சாரம் பண்ணோம்னா குறைந்தபட்சம் 4 வீடு 5 வீட்டுல கள்ளச்சாராயம் பானை ஐயா. ஐயா என் கண்ணு முன்னாடி ஒரு நாட்கள் கள்ளச்சாராயம் காட்டியா இதெல்லாம் பார்த்து நம்ம போய் சொல்லணுமா அப்படியே அந்த காவல்துறையும் பல்ல போட்டு சிரிச்சு போகுது. இதெல்லாம் நமக்கு என்ன தோணுதுன்னா ஐயா அந்த விழுப்புரத்திலையும் கள்ளக்குறிச்சிலையும் கள்ளச்சாராயம் காசுறது இங்க இருக்கக்கூடிய இந்த அதிமுக பிரமுகர்கள் தெரியாம நடந்துருமா, இல்ல இங்க இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலாளர், இல்ல அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ, இல்ல அங்க இருக்கக்கூடிய லோக்கல் காவல்துறை உளவுத்துறை இதுக்கு தெரியாம நடந்துருமா? 60 பேர் துள்ள துடிக்க செத்து போனான். எவனாவது செத்தது ஒருத்தனாவது எம்எல்ஏ புள்ள, அமைச்சர் புள்ள, கவுன்சிலர் புள்ள, இல்ல அரசியல் பிரமுகர் புள்ள எவனா எல்லா பையனுமே பிச்சைக்கார பையன். மக்களை அந்த திமுக அண்ணா திமுக இந்த இதயத்துல குடி ஜாதி கட்சியில நம்பி நம்பி ஓட்டு போட்டு நாசமா போன மக்கள் அந்த 60 பேர் 70 பேர் அப்படி செத்து சுண்ணாம்பா போயிட்டான். ஆனா இந்த திராவிட மாடல் அரசு இந்த கள்ளச்சாராய இழப்புகளை அப்படியே போட்டு மூடுறதுக்கு ஐயா அந்த கள்ளச்சாராயம் அப்படியே அழுதுட்டு இருக்காயா, அந்த தாய்மார்கள் அழுதுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போய் அப்படியே 10 லட்சம் ஒரு காசை வச்சு அப்படியே போடுறான். அப்ப இந்த மக்கள் அந்த திராவிட அரசு என்ன நினைக்குது? அப்ப நம்ம இந்த மேல இருந்து என்ன வேணாலும் ஆட்சி செய்யலாம், என்ன வேணாலும் கொடுமை பண்ணலாம், என்ன வேணாலும் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கலாம், என்ன எவன் வேணாலும் கொலை பண்ணலாம், எவன் வேணாலும் லஞ்சம் வாங்கலாம், ஊழல் பண்ணலாம், எல்லாம் பண்ணிட்டு இந்த மக்களுக்கு கடைசியில ஒரு 5 லட்சம் 10 லட்சத்தை பிச்சை அடிக்க போட்டுட்டா இதை அப்படியே கைக்கு போயிடலாம். இந்த மனநிலைக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்துருச்சு. என்னுடைய உறவுகளை, என்னுடைய இனச்சொன்ன கொஞ்சமாவது யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க. நமக்காக எதை களத்துல போராடுறான், பிரதிபலன் பார்க்காம எதை போராடுறான், தயவு செஞ்சு யோசிச்சு ஓட்டு போடுங்க. ஐயா, இது வரைக்கும் நீங்க இந்த தேர்தல் நேரத்துல ஒரு 300 ரூபாய் 500 ரூபாய் 2000 வாங்கிட்டு ஓட்டு போட்டுருக்கீங்க. இது வரைக்கும் இந்த 2000 வச்சு வர ஒருத்தன் பெரிய மாட மாளிகைக்கு வாழ்ந்துட்டானா, இல்ல அப்படி வட்டி வாட்டி போட்டு நல்லா வாழ்ந்துட்டானா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்து ஓட்டு போடும்போது எதை நமக்கான தலைவரை யோசிச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க. நன்றி.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.